நிறைய டென்டல் ஹாஸ்பிட்டல்லாம் போய் கேட்கும்போது உங்களுக்கு வந்து போன் ரொம்ப வீக்கு, ரொம்ப போயிடுச்சு, ஸோ இது வந்து இம்ப்ளான்ட் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் சரி சரி வேறு வழியே இல்லையோ அப்படின்னு செக் பண்ணும்போது தான் யூடியூப்பில் நான் வீடியோவில் கீதா மேமோடைய வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு உண்மையை சொல்லணும்னா ஒரு கடலில் ஒரு லைட் ஹவுஸ் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நல்லா அவங்க இன்னும் திரும்ப திரும்ப அவங்களோட வீடியோஸு ப்ரீவியஸாக இந்த மாதிரி இம்ப்ளான்ட் பண்ணவங்களோட வீடியோஸ்லாம் பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்துச்சு. கண்டிப்பாக இங்கே போனால் நம்மளுக்கு வந்து பிரச்சனைலாம் இருக்காது அப்படின்ட்டு நம்ம நான் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன். அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. இருந்தாலும் எனக்கு வந்து இந்த பெயின் அந்த டென்டல்னாலே ரொம்ப பயம். முருகவேல் சார்கிட்ட போய் அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த ஆப்ரேட் பண்ணிக்கிட்டேன். நான் ஃபுல்லாகவே வந்து ஃபுல் மவுத் டென்டல் இம்ப்ளான்ட் பண்ணேன். நான் ஆக்சுவலாக ஆல் ஆன் ஃபைவ் எனக்கு பண்ணாங்க. சார் தான் பண்ணார். அது பல்லு எடுத்ததும் சரி, பல்லை வைக்கும் போதும் அந்த சாரி இம்ப்ளான்ட் வைக்கும் போதும் சரி, ஒரு பெயினுமே இல்லை எனக்கு. அதை வச்ச மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகலை. சார் ரொம்ப நீட்டாக பண்ணி ப ரொம்ப நீட்டாக அவ்வளோ ஸ்டெயின் எடுத்து எனக்கு இது எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ ஸ்மைலும் சரி, பைட்டு எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணாங்க. எனக்கு வந்து ஃபிஃப்த்து டேலே வந்து இந்த பல் வச்சுட்டாங்க, இப்போ டெம்பரரி பல். இப்போ அதை நான் கண்ணாடியில் பார்க்கும்போது என் முகமே மாறிடுச்சு, ரொம்ப அழகாக மாறிடுச்சு. என் அம்மாவும் சரி, ஒய்ஃப் எல்லாமே வந்து ரொம்ப ஹாப்பி அதை பார்த்த உடனே. நான் எப்பயுமே சிரிக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து சிரித்தா நம்ம மில்லு பல்லு கொஞ்சம் எடுப்பாக இருக்குது, கேப் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சிடுமோ, அந்த கம்ஸு ஸ்வெல்லிங் இருக்குது. கம்ஸ் ஸ்வெல்லிங் இருந்ததுனால எனக்கு வந்து பல்லு கீழே இறங்க ஆரம்பிச்சிச்சு, ஈரெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ நான் சிரிக்கவே மாட்டேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை. நான் பல தடவை ஒரு நாளைக்கு வந்து ஒரு நூறு இரநூறு தடவை நான் சிரிக்கிறேன். ஃபேஸே அழகாக மாறிடுச்சு. எனக்கு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது. அது என்ன சொல்லணும்னா நான் புதுசாக திருப்பி பிறந்த மாதிரி இருக்குது எனக்கு. அந்த அளவுக்கு சந்தோஷமாக சந்தோஷமாக இருந்தது. கடவுளாக எனக்கு கூப்பிட்டு வந்து இங்கே சிந்தாமணி ஹாஸ்பிட்டலில் விட்டார். ஸோ இது என்னென்னா the best. நீங்கள் டென்டலுக்கு நீங்கள் எது எங்கே என்ன பிரச்சனை இருந்தாலும் தயவு செய்து யோசிக்காமல் இங்கே வந்துடுங்க.